அன்பார்ந்த விருச்சிக ராசி அன்புகளுக்கு ஜூன் 30ஆம் தேதிக்கு அப்புறமா நடக்க இருக்கக்கூடிய சனி வக்ர பயிற்சியால விருச்சிக ராசி அன்புகள் எந்த மாதிரியான பலன்கள் எல்லாமே நீங்க பெற போறீங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு எந்த மாதிரியான பலன் இருக்குது, நீங்க எந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலன் இருக்குது, எந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்தீங்கன்னா இந்த சனி வக்ர பயிற்சி காலங்களில் உங்களால எளிதாக கடந்து வர முடியும், இது எல்லாமே இந்த பதிவுல பார்க்கலாம். சனி பகவான் சொல்லக்கூடியவர் ஒரு ராசியில 2.5 ஆண்டு காலம் பயணிக்கக்கூடிய காலகட்டங்களை கொண்டு வருவார். இப்படி இருக்கக்கூடிய நிலையில ஒரு 3 மாத காலங்களுக்கு பின்னோக்கி நகரக்கூடிய இந்த காலகட்டங்க தான் சனி வக்கர பயிற்சின்னு சொல்லுவாங்க. நட்சத்திர ரீதியா மாற இருக்கக்கூடிய இந்த வக்கர பயிற்சியால விருச்சிக ராசி அன்புகள் பல வகையிலும் நல்ல பலனை தான் பெற போறீங்கன்னு சொல்லலாம். நல்ல சம்பளம் இல்லையே, சம்பளம் இருந்தாலும் 10 நாளைக்கு மேல நிக்கிறது இல்லையே, மீதி இருக்கக்கூடிய 20 நாளுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியலையேன்னு பல நிலையிலும் தவிச்சிருப்பீங்க. கடன் தொல்லை, சொத்துக்களை இழந்தக்கூடிய நிலை, இழந்த சொத்தை மீண்டும் தீர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை, கடந்த 5 வருஷமாவே கஷ்டப்பட்டு இருந்த இந்த விருச்சிக ராசி அன்புகளுக்கு வருமானமே இல்லைன்னு தவிச்சு வந்தவங்களுக்கு கூட இந்த சனி வக்கர பயிற்சிங்கிறது இழந்ததை எல்லாமே நீங்க கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குதுன்னே சொல்லலாம். வணக்கம் நண்பர்களே, விருச்சிக ராசி அன்புகளுக்கு மேலும் எந்த மாதிரியான பலன்கள் இந்த வக்கர பயிற்சி காலங்களில் கிடைக்க போகுதுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க எப்படிப்பட்டவங்க, உங்க வாழ்க்கையில எந்த மாதிரியான பலன் எல்லாமே கிடைக்கும், இதை நம்ம சுருக்கமா பார்த்துடலாம். கால சக்கரத்திலேயே 8வதா இருக்கக்கூடியதா விருச்சிக ராசி. எல்லா ரகசியமும் உள்ளடக்கக்கூடிய ராசின்னே சொல்லலாம். கடைசி வரைக்குமே ரகசியம் காப்பாற்ற முடியும்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்களால மட்டும்தான் முடியும். அதே மாதிரி நிறைய விஷயங்களை தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. எந்த ஒரு செயல்பாடா இருந்தாலும் ஒரு சிறப்பாக செய்யணுங்கிற ஒரு நோக்கம் இவங்க வாழ்க்கையில இருக்கும். அதே மாதிரி இவங்க தன்னோட குடும்பத்தை எப்போதும் தன்னோட கட்டுப்பாட்டில் வச்சிருக்குன்னு தான் நினைப்பாங்க. ஆனா இவங்க நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்றா தான் இருக்கும். இவங்க கட்டுப்பாட்டை மீறி தான் இவங்க குடும்பமே இருக்கும். இவங்க பல சமயங்களில் பல ஆச்சரியப்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே செய்வாங்க. மனசுல ஒன்றை வச்சுட்டு வெளியில ஒன்று பேச தெரியாத ராசினா இந்த விருச்சிக ராசி அன்புகள் தான். அதே மாதிரி விருச்சிக ராசிக்காரங்க லக்னமும் இவங்களுக்கு இதே அமைஞ்சிருந்தா இவங்களுடைய வாழ்க்கையில இவங்க படுற கஷ்டத்தை வெளியில சொல்லவே மாட்டாங்க. பெண்களா இருந்தா அதை விட சுத்த மோசம். ரகசியத்தை எப்போதும் காப்பாற்றக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களை எளிதா யாராலையுமே ஏமாற்ற முடியாது. தாய் தகப்பன் மேல நல்ல அபிப்பிராயம் வச்சிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. சகல விஷயங்களையும் ஆர்வம் காட்டி சிக்கனமா இருக்கணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி தேவைக்கு மட்டும் இவங்க பல வகையிலும் செலவு செய்யக்கூடியவங்க. சில நேரங்களில் அனாவசிய செலவுகளும் செஞ்சிருவாங்க. இவங்க எப்போதுமே கடன் வாங்குறதுங்கிறது இவங்க வாழ்க்கையில ஏற்படாது. கடன் வாங்கினாலும் இவங்களுக்கு பயன்படாதுங்கிறத நீங்க நினைவுல வச்சுக்கொள்ளணும். சேமிக்கிற பழக்கங்கிறது உங்களுக்கு எப்போது இருந்துட்டா ரொம்ப நன்மையா இருக்கும். சொந்த வீடு இருந்தாலுமே அது உங்களுக்கு பழமையானதா இருக்கும். அதே மாதிரி முன்னோர்கள் சொத்தா இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தகுந்த வயசுல வீடு சொத்து இது எல்லாமே தாராளமா அமையும். பசு கன்றோடு இருக்கக்கூடிய வாய்ப்பு உங்க வாழ்க்கையில இருக்கலாம். அதே மாதிரி உங்க வீட்டுல விஷப்பூச்சி, தேள், வவால் இந்த மாதிரி அடிக்கடி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். வீடு கோவிலர்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பும் பிரபலமான கோவிலர்களை உங்க வீடு அமைந்திருக்கக்கூடிய வாய்ப்பும் அமைஞ்சிருக்கலாம்.
அதே மாதிரி உங்களுக்கு ஆதரவுங்கிறது பல வகையில் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் துறையில ஆசைப்பட்டு பெரும் இழப்பு சில நேரங்களை சந்திச்சாலும் தொடர்ந்து விடாமுயற்சியால தொழில பேரும் புகழும் உங்களுக்கு கிடைக்கும். எளிதா வீடு அமையக்கூடிய வாய்ப்பும் வீட்டை தோட்டமா மாற்றி அமைக்கிறதுங்கிறது உங்க வாழ்க்கையில உங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்சமான ஒன்று. உங்களுக்கு மூத்த குழந்தை பெண் குழந்தை இருந்தா பெற்றோருக்கு விருத்தியும் சுகமேன்மையும் அடையும். அதே மாதிரி ஆண் குழந்தையா இருந்தாலுமே சுப வாழ்க்கைங்கிறது உங்க வாழ்க்கையில கிடைக்கும். பெண்களா இருக்கக்கூடியவங்க கல்வி அறிவு அதிகம் பெற்றவங்களாகவும் இருப்பீங்க. பகைவரை எளிதில் வெற்றி கொள்ளக்கூடிய திறமை இருக்கும். உங்க வாழ்க்கையில அடிக்கடி காய்ச்சல், அம்மை நோய் காண்றது இந்த மாதிரி அடிக்கடி ஏற்படலாம். ரத்த அழுத்தம், முடி உதிர்தல் இந்த மாதிரி விஷயங்கள் தான் உங்களுக்கு கொஞ்சம் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு உங்க பேச்சு தான் எதிரியே. உங்க பேச்சில் மட்டும் நீங்க நிதானத்தோட இருந்துட்டு வந்தாலும் கொஞ்சம் கவனமா இருந்தாலுமே உங்களுக்கு சிறப்பான பலன்கிறது கிடைக்கும். நீங்க இந்த கோதுமை, தேன் இந்த மாதிரி வாங்கி விற்கக்கூடிய வேலை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான வாய்ப்பு எல்லாமே கிடைக்கும். அடிக்கடி வெளியூர் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு எல்லாமே உங்களுக்கு ஏற்படும். உங்க வாழ்நாளில் ஒரு சின்ன விபத்தாவது ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்க எப்போதுமே சித்தர் மகான்களை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன்கள் எல்லாமே கிடைக்கும். தொடர்ந்துமே உங்களுக்கு இந்த சனி வக்கர பயிற்சி காலங்களில் என்ன மாதிரியான பலன்களை நீங்க பெற போறீங்கிறத இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். 19/6/2024 இருந்து 4/11/2024 வரைக்குமே சனி வக்கர பயிற்சி காலமா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஏற்பட போகுது. இதோட விளைவா உங்களுக்கு வரவு மீறின செலவு சில நேரங்களில் ஏற்படலாம். உடன்பிறப்புகளோட இல்லங்கள்ல நடைபெறக்கூடிய சுப நிகழ்ச்சிகளை நீங்க முன்ன நின்று நடத்தி வைக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே ஏற்பட போகுது. அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுடைய ஆதரவும் கிடைக்கும். கரைஞ்ச சேமிப்பு எல்லாமே இனி ஈடுகட்டக்கூடிய புதிய வாய்ப்பு எல்லாமே வந்து சேரக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். வெளிநாட்டில இருந்து கூட நல்ல நிறுவனங்கள் இருந்து உங்களுக்கு அழைப்புகள் வரக்கூடிய வாய்ப்பும் தொடர்ந்து தாயோட உடல்நிலையில மட்டும் கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு இந்த மாதங்கள் சிறப்பான பலன்கள் தொடர்ந்து ஏற்பட்டுட்டே இருக்கும். மொத்தத்துல சனி வக்கர பயிற்சியால இது வரைக்கும் படாத பாடுபட்டுக்கிட்டு இருந்த விருச்சிக ராசி அன்புகள் இனி நல்ல நிலைமைக்கு வரப்போறீங்கன்னு சொல்லலாம். இனி உங்களுக்கு பணமாலதான் பொழிய போகுதுன்னு சொல்லலாம். இதனால பணம் உங்களுக்கு பல பெருகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது வரைக்கும் கடன் வாங்கி கொடுத்தவங்க கூட இனி உடனே உங்ககிட்ட கடனை திருப்பி கொடுப்பாங்க. லாட்டரி மாதிரியான யோகங்கள் கூட உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம். அதாவது அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. வர்ற வாய்ப்பை சரியா பயன்படுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு அதிக லாபம் கிடைக்கும். பிஸ்னஸ் மாதிரியான விஷயங்களுக்கு கூட உங்களுக்கு திடீர்னு அதிக லாபம் கிடைக்கும் வாய்ப்பு இருக்குது. மாத ஊதியம் பெறக்கூடிய நபர்களா இருந்தா திடீர்னு உங்களுக்கு 2-3 மடங்கு சம்பள உயர்வு கூட வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. முக்கியமா இது வேலை ரீதியா உங்களுக்கு பலதும் வாய்ப்புகள் பெருகி வரக்கூடிய காலகட்டம் தான். புதுசா வேலை கிடைக்கும் வாய்ப்பு இருக்குது. தொழில வளர்ச்சி, சொத்துல ஒரு வளர்ச்சி, இது மாதிரியான நிகழ்ச்சி எல்லாமே உங்க வாழ்க்கையில இருக்கும். இது வரைக்கும் உங்க வாழ்க்கையை சோதிச்சு பார்த்துக்கிட்டு இருந்த சனி பகவான் இனி நல்ல பலனை தான் கொடுக்க இருக்கிறாங்க. இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை நீங்க எச்சரிக்கையா இருக்கணும். அது என்னன்னா, நீங்க பேசுற வார்த்தையில கவனமா இருக்கிறது அவசியம்.
யாருக்குமே எந்த வாக்குறுதியுமே இந்த காலகட்டத்தில் கொடுக்காதீங்க. அது உங்களுக்கு எதிராக திரும்ப வாய்ப்பு இருக்குது. கோபம் அதிகரிக்கத்தான் உங்க சுற்றி இருக்கக்கூடியவங்க செய்வாங்க. இருந்தாலும் அது எல்லாமே நீங்க காதுல போட்டுக்காம உங்க வேலையில மட்டும் கவனம் செலுத்த பாருங்க. வாயை கொடுத்து எதுலையுமே மாட்டிக்க வேணாம். சண்டைக்கும் போகாதீங்க. யார் மனசையும் புண்படுத்துற மாதிரி யோசிக்காதீங்க. அதே மாதிரி பேசவும் செய்யாதீங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும்னா பழனி முருகனை நீங்க சரணடைகிறது தான் உங்க வாழ்க்கையில சிறப்பான பலன்களை எல்லாமே இனி வரக்கூடிய காலகட்டங்களை கொண்டு வந்து தரும். வக்ர சனியால உங்களுக்கு நன்மைகள் அதிகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அடுத்தவங்க நலனுக்காக நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி ஓரளவு ஆதாயங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். கூட்டு முயற்சியிலிருந்து விலகி தனித்து இயங்கக்கூடிய முயற்சி செய்யக்கூடிய வாய்ப்பு பெறுவீங்க. தொழில் ரீதியா மற்றவங்களாலே உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இடமாற்றம், வீடு மாற்றம் இது எல்லாமே உங்களுக்கு நன்மை கொண்டு வந்து தரும். ஒரு கடன் அடைக்க இன்னொரு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருந்தவங்களுக்கு இனி கடன்களை அடைபடக்கூடிய வாய்ப்பு தான். தொடர்ந்து ஆரோக்கியத்துல கவனம் செலுத்திட்டு வாங்க. இடமாற்றம், வீடு மாற்றம் இந்த மாதிரியான மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு வர வாய்ப்பு இருக்குது. உங்க செல்வ நிலைன்னு பார்க்குறப்ப மனசுக்கு திருப்தி அளிக்கக்கூடியதாக இருக்கும். முன்னோர்கள் கட்டி வச்ச கோவிலை பழுது பார்க்கறது உங்களுக்கு நல்ல பேரை கொண்டு வந்து தரும். அதே மாதிரி நீங்க இந்த காலகட்டங்களில் வாகனத்துல போகும்போது கொஞ்சம் கவனமா இருந்து கொள்ளுங்க. மனசுக்கு இடத்த பிடிச்ச இடத்துக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஏற்படும். கூடவே ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குது. வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய அழைப்பை ஏற்றுக்கொள்ளலாமா வேண்டாங்கிற ஒரு நினைப்பு உங்க மனசுல இருந்துகிட்டே இருக்கும். பிள்ளைகளோட வழியில கூட நல்ல காரியங்கள் நடக்கறதுக்கு போகுதுன்னு சொல்லலாம். தொழில வெற்றி நடப்பட போறீங்க. மங்கள ஓசை மனைகளை கேட்க வாய்ப்பு இருக்குது. கூடவே மழலை ஓசை கேட்கும் வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கூட்டு முயற்சியில இருந்துட்டு வந்த நீங்க விலகி தனித்து இயங்கலாமாங்கிற மாதிரி சிந்திக்க போறீங்க. புதுசா ஒப்பந்தம் கிடைக்க போகுது. இல்லத்துக்கு தேவையான அத்தியாவசியமான பொருட்கள் எல்லாமே வாங்கி மகிழ போறீங்கன்னு சொல்லலாம். மொத்தத்துல இது ஒரு பொன்னான காலம். எந்த நேரத்துல எதை செய்ய நினைக்கிறீங்களோ அதை அந்த நேரத்துல செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல்ங்கிறது உங்களுக்கு இருக்குது. இதனால குடும்பத்துல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை, குலதெய்வ வழிபாட்டையும் தொடர்ந்து மேற்கொண்டு வந்தீங்கன்னா சிறப்பான பலன்தான். கூட பிறந்தவங்களாலையும் உடன் இருக்கிறவங்களாலையும் உங்களுக்கு நன்மை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பிள்ளைகளோட மேல் படிப்பு சம்பந்தமா, வெளிநாடு போறது மாதிரி பணிபுரியுறது சம்பந்தமா நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே நல்ல பலனாக தான் தரும். பத்திர பதிவுல இருந்துட்டு வந்த தடைகள் கூட இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல நீங்கன்னு சொல்லலாம். சனி பெயர்ச்சி காலத்துல கூடவே உங்களுக்கு குரு பெயர்ச்சி காலமும் நிகழுது. அதனால உங்களுக்கு வக்கர் காலத்துல உங்களுக்கு எந்த மாதிரியான பலன் கிடைச்சாலுமே நேரடி பார்வை குருவும் உங்களுக்கு இருக்கிறதால நீங்க தொட்டது எல்லாமே தொடங்க போகுது. தொழில் வளமும் சிறக்க போகுது. அதிகார பதவியில் இருக்கக்கூடியவங்க கூட உங்களுக்கு பக்கபலமா இருந்து உதவி செய்வாங்க. சொத்துக்களாலையும் சொந்தங்களாலையும் ஆதாயம் கிடைக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். வாடகை கட்டடத்துல நடைபெற தொழிலை நீங்க சொந்த கட்டடத்துக்கு மாத்தலாமாங்கிற மாதிரி தான் சிந்திப்பீங்க. நம்பிக்கைக்குரியவங்க உங்களுக்கு கிடைச்சா நல்ல தகவலும் உங்களுக்கு பொன்னான வாய்ப்புகளும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பிள்ளைகள் வழியில வேலை கிடைச்சி உதிரி வருமானம் வந்து சேரும். ஆகாரத்துக்கு கட்டுப்பட்டு செலவு செய்யறது மூலமா ஆரோக்கியம் சீரா இருக்குன்னு சொல்லலாம். அதாவது நீங்க வெளி உணவுகளை தவிர்த்துட்டு முடிஞ்ச வரைக்கும் ஆரோக்கியமான உணவுகளை தொடர்ந்து எடுத்துட்டு வாங்க.
உடல் ஆரோக்கியங்கிறது சிறப்பான விஷயமா இருக்கும். தொடர்ந்து நீங்க ஆரோக்கியமான தூக்கத்தை மேற்கொண்டு வர்றது நல்லது. சீரான தூக்கம் மட்டும்தான் உடல் ஆரோக்கியத்துக்கு வழிவகுக்கும். ரொம்ப நாளாவே இரவு நேரங்களில் சரியான தூக்கம் இல்லாத அவதிப்பட்டுட்டு இருக்கிறீங்க. மேலுமே நீங்க ஆரோக்கியமான தூக்கத்தை மேற்கொண்டா மட்டும்தான் உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். அதே மாதிரி உங்க வாழ்க்கையில தொடர்ந்து வெற்றிகளை குவிக்கணும்னு நினைச்சீங்கன்னா சதுர்த்தி தினத்துல ஆனைமுக பெருமான வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, சிறப்பான பலன் கிடைக்கும். முடிஞ்சா தஞ்சை பெரிய கோவில் இருக்கக்கூடிய வாராகி அம்மனை நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வுல நல்ல பலன்கள் எல்லாமே ஏற்படும். பொருளாதார ரீதியா சிறப்பான பலன் பெற்றாலும் ஆடம்பர செலவுகளை மட்டும் கொஞ்சம் குறைச்சு கொள்ளுங்க. உங்களுக்கு உங்க துணைக்கு இடையே தேவையில்லாத வாக்குவாதங்கள் இந்த சமயத்துல ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்க அனுசரிச்சு போகிறதா நல்லது. அதே மாதிரி உங்க மனசுல இனம் புரியாத ஒரு கவலை மாட்டிக்கிட்டே இருக்குன்னு நினைச்சீங்கன்னா சனிக்கிழமையானா சனி பகவானுக்கு எள்ளெண்ணெயில தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, நல்லதே நடக்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த சனி வக்கர பயிற்சி காலங்களில் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.